ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் முத முதலாக செரி பழத்தை அறுவடை செய்ய போகிறோம். இந்த செரி மரத்தை ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நாற்பது ரூபா கொடுத்து நர்சரியிலேருந்து ஒரு குட்டியூண்டு கண்ணா வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தேன். மரம் நல்லா பெருசாக வளர்ந்து பூ ஒன்றுமே வைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த டைமில் நிறைய பூ வந்துச்சு. செடி ஃபுல்லாகவே பூவாக தான் இருந்துச்சு. ஆனால் காய் எதுவுமே வரல, பூ எல்லாமே உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்க்கும்போது ரெண்டு மூணு காய் இருந்துச்சு. அந்த காய் இப்போ நல்லாவே பழுத்திருக்கு. அந்த பழத்தை தான் நாம் இன்னைக்கு அறுவடை செஞ்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த செரி மரத்தில் பூக்கள் இருக்கிற அளவுக்கு காய்கள் வரல அப்படின்னாலும் ஏதோ நமக்கு ஒன்று ரெண்டு பழங்கள் கிடைக்கிறதும் சந்தோஷம்தான். நான் பொதுவாக மாடி தோட்டத்தில் எந்த உரங்களும் பயன்படுத்த மாட்டேன். தினமும் நம்ம வீட்டு கிச்சன்லேருந்து கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டை தான் போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் மண்ணில் உள்ள சத்துக்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு பழங்களை தருது. வேற எந்த உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ நான் எந்த செடிக்குமே பயன்படுத்த மாட்டேன். இப்படி எந்த உரமும் பயன்படுத்தாமல் பழங்கள் கிடைக்கிறத நினச்சா தனி சந்தோஷம்தான். இப்போ நம்ம செரி மரத்தில் கிடைச்ச மூணு செரி பழத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த செரி பழமும் புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையில் தான் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.